வாழ்க வளமுடன். அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த கன்னி ராசிக்கு மாறி வரக்கூடிய குரு பகவான், சனி பகவான், இந்த ராகு கேதுக்களும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போது பொதுவாக எல்லா பக்கமும் நம்மளுக்கு நல்ல பலன் சொல்கிறத விட இந்த வருஷம் என்ன விதமான தொந்தரவுகள் எந்த விதத்தில் எது மூலியமாக வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதிலிருந்து கொஞ்சம் நம்ம விலகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்காக அதில் எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் இந்த ராசிக்கு வந்துருமா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து பொது பலனாக நடக்கிற தசாபுத்திகள் மாறும்போது கட்டாயம் இந்த பலன்கள் நம்மளுக்கு வேறுபடும். ஒரு சிலருக்கு அந்த தசாபுத்திகள் சரி வராமல் இருந்தது அப்படின்னா இந்தந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நாம் சொல்லப்பட்டிருக்கோம். அதை நம்ம மைண்டில் வச்சுட்டு அந்த சமயம் வரும்போது நம்ம அதிலிருந்து கொஞ்சம் விலகிக்கலாம். சரி, இப்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வந்து பத்தாம் இடத்துக்கு வர்றார். இந்த பத்தில் குரு வந்து நம்மளுக்கு சரிவர பலன்கள் நம்மளுக்கு தரமாட்டாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நெருக்கடி ஏற்படும். எல்லாத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்தவங்களோட தயவை எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வந்துடும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதில் ஒரு சில பிரச்சனைகள் வரும். வேலை செய்கிற பக்கம் ஒரு மேலதிகாரி போஸ்ட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் பார்த்தா நம்ம மேலே அதுக்கு நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலியமாகவும் தமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அதிகாரி ஆட்கள் மூலியமாகவும் நம்மளுக்கு சில பிரச்சனைகள் வரும். அந்த பதவிக்கு உடம்புல சில விதமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு உண்டாகும். பொதுவாக இந்த கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் நம்மளுக்கு உருவாகும். கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கிறது நம் நம்மளுக்கு நல்லது. நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோம், அந்த காரியம் வந்து முடிவு பெறாமல் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போகும், தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் இந்த சளி தொந்தரவு, மன சோர்வு இதெல்லாம் நமக்கு இந்த சமயத்தில் உருவாகும்னு சொல்லலாம். இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு இடம் மாறி போக வேண்டிய சூழ்நிலை. அதே போல் நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு சில விரைய செலவுகள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு விலகும். உத்தியோகத்தில் கட்டாயம் இதில் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது மூல நூல்களோட கருத்து. அதன்படி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நம்ம கொஞ்சம் கவனமாக அந்த உத்தியோகத்தை கையாளுறதும் மேலதிகாரிகிட்ட நம்ம கெட்ட பேர் போகாமல் நம்ம பார்த்துக்கிறதும் நம்மளுடைய பொறுப்பு.
சரி, இந்த குரு பகவானுக்கு அடுத்து சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார். இது வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு இருந்த சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக வர போகிறார். இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம். மனைவிக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு வரும், மனைவி மூலிமா சில பண விரயங்கள் நம்மளுக்கு நடக்கும். இப்போது இது ஏன் நம்ம இப்போ சொல்கிறோம், நல்ல பலனும் இருக்குது. ஆனால் இதில் ஏதோ நம்மளுக்கு சனி பகவான் அந்த இடத்துக்கு போகும்போது குரு கொஞ்சம் சாதகம் இல்லாத இடத்துல இருக்கிறதுனாலும் நம்மளுக்கு சில பிரச்சனைகள் நம்மளுக்கு மனைவி மூலிமா வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு அப்படிங்கிறதுனாலையும் அவர்களுக்கு சில அவங்க சேர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா சேமிப்பு, அது வந்து கரையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த சமயத்தில் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பண விரயங்கள் நம்மளுக்கு ஆகும். இருக்கிற இடத்த விட்டுட்டு விருப்பத்துக்கு மாறா மற்ற இடங்களுக்கு மாற வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படும். பயணம் செய்யும்போது வழியில் ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்படும். கால்நடைகள் வச்சுருக்கிறவங்க, அதை வச்சு நம்மளுக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வேலையாட்கள் மூலிமா சில பிரச்சனைகளும் அந்த கால்நடைகளுக்கும் சில தொந்தரவுகள் நம்மளுக்கு உருவாக வேண்டிய சூழ்நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பணியாட்கள், அதான் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நம்ம வேலைக்கு வச்சுருக்கிறவங்க, இப்போ ஐம்பது பேர் நூறு பேர் வச்சு வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வேலையாட்கள் மூலிமா சில நம்மளை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை, இல்லைங்க நான் வேலைக்கு இல்லை வேறு பக்கம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்ல வேண்டிய சூழ்நிலை, கௌரவத்துக்கு ஏதோ ஒரு சிறு பகு பங்கம் வரக்கூடிய சூழ்நிலை, மேலதிகாரி போஸ்ட், அரசியல் சம்பந்தப்பட்ட இடங்களில் நம்மளுக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த பதவிக்கு ஏதோ ஒரு ஆபத்து. அதே போல் தலை சம்பந்தப்பட்ட வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு கூடும். மற்றவங்களோட பிரச்சனையை நாம் தலையில் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இந்த சமூகத்துக்கு நம்மளுக்கு வரும். அப்புறம் நம்ம பேச்சுக்கள், நம்முடைய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தவறாக அவங்க எடுத்துக்குவாங்க, இல்லை தவறாக நம்மளே பேசிடுவோம் ஒரு அவசரத்தில். அதை மட்டும் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டால் சரி. உறவினர்களில் சில மரணங்கள், ஒரு கர்மகாரியத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சரியான உணவு நேர வேலை வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னாக்கா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம தடுக்க முடியும். ஏழாம் இடத்துல கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே அந்த சனி மூலிமா சில பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் மூல நூல்கள் நம்மளுக்கு தெரிவிச்சிருக்கு. ஒரு சிலருக்கு வெளிதேச வாசம், வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இது எல்லாமே இவங்களுக்கு சாதகமான ஒன்று. அது சம்மந்தப்பட்ட இப்போ அமைப்புகள் நம்மளுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கட்டாயம் நம்மளுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறதுக்காகவோ அல்லது வேலைக்காகவோ போக வேண்டிய சூழ்நிலையில் நம்மளுக்கு இருக்கிறவங்க.
சரி, இப்போது ராகு கேதும் பயிற்சியாக போகிறார். இந்த ராகு கேது நம்மளுக்கு ஏழாம் இடத்துல நின்ற இந்த ராகு வந்து இப்போ ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு மிகப்பெரிய வரம், தனம் மிகப்பெரிய வகையில் சேரும். மற்ற கிரகங்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்களை கட்டாயம் நீக்கி கொடுக்கும் ஆறாம் இடத்து ராகு. இப்போ ஒரு கிரகத்துக்கு நல்லது சொல்கிறோம், ஒரு கிரகத்துக்கு பகை கிரக பகையாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா இதில் ஒரு ஆப்போசிட்டாக சொல்கிறோம். இதுதான் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்ல ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்னவாக இருந்தது அப்படின்னா, இப்போ சுப கிரகத்தோடைய தசாபுத்தி நடக்குது, அஞ்சு ஒன்பதாம் இடத்த புத்தியோட தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னா அந்த ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது மற்ற கிரகங்கள் மூடி கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை குறைச்சி நட்டங்களை குறைச்சி நம்மளுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். தனியாக பொருள் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் எதிராளியுடைய தனமும் நம்மளுக்கு வந்து சேரும். எதிரிகள் நம்மளுக்கு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். சத்ருவர்கள் வந்து நாசமடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலையில் இந்த மற்ற கிரகத்து மூலிமா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகளை இந்த ராகு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். தெலுங்கு இல்லைன்னா உருது மொழி இல்லைன்னா வேற்று மொழி பேசக்கூடிய பெண்ணுடைய பழக்க வழக்கம் இந்த சமயத்தில் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் கட்டாயம் பொருளை சேர்த்து வச்சுக்கலாம். தொழிலில் நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும்னு சொன்னோம் இல்லையா, பத்தாம் இடத்து குரு. இந்த பிரச்சனையை இந்த ராகு பகவான் நம்மளுக்கு கட்டாயம் குறைச்சி கொடுப்பார். தாய்மாமன் வகையில் மாமன் வகையில் ஒரு சில நன்மைகள் நம்மளுக்கு உண்டாகக்கூடிய வாய் வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கும். இருக்கிற இடத்துல ஏதாவது நம்ம ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங் போடுறது, இல்லை இந்த வே காரியத்தை இவரால் தான் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்பி ஒரு காரியங்களை ஒப்படைக்கிறது. இந்த மாதிரி கன்னி ராசிக்கு இந்த ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றது மிகப்பெரிய பலமே. சரி, கேது பகவான். இந்த கேது ஞானகாரகன் இல்லையா? ஞானகாரகனாக இருந்தாலும் ஒரு சில தடைகளையும் நம்மளுக்கு உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஆள். எப்போவுமே இந்த பாவகிரகங்கள் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தது அப்படின்னா நன்மைகளை செய்யும்னு சொல்லலாம். ஆனால் இந்த கேது சில நட்டங்களை கொடுக்கும், விரயங்களை கொடுக்கும். உணவு உறவினர்கள் சொன்னோம் இல்லையா, அவங்க மூலியமாக நன்மை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா ராகுக்கு, இது கொஞ்சம் அது குறைக்கும், வர்றதை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கேதுக்கு உண்டு. அதே சமயத்தில் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாகும். வாகனங்களில் ஏதோ ஒரு வகையில் நம்ம சின்ன சின்ன அது வேலைகள் செய்ய வேண்டிய இல்லை ரிப்பேர் ஆகி போகும், ஏதோ ஒரு காரணத்தினால வாகனங்கள் நம்மளுக்கு வாகனம் மூலிமா விரயங்கள் ஏற்படும்.
தர்ம சிந்தனை ஏற்படும் சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பரதேச வாசம் அப்படிங்க இல்லையா? அந்த பரதேச வாசத்தில் ஆன்மீகம் நம்மளுக்கு கலந்துரும். அப்போது மற்றவங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி உதவி செய்வோம், மற்றவங்களுக்கு ஏதாவது நன்மை செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு தோணும். பன்னெண்டாம் இடம் மோட்ச மோட்சஸ்தானம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் ஞானக்காரனாகிய கேது வரும்போது ஆன்மீகத்துறையில் யோக சாதனை முதலியவற்றில் முயற்சிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக பாதைக்கு இந்த சமயத்தில் போகிறவங்க இல்லை போகணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயம் ஆன்மீக பாதைக்கு போகலாம். அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, பேரும் உண்டு. பொதுவாக மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய, அதுவும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பாவங்களை அல்லது கஷ்டங்களை மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு கட்டாயம் குறைச்சி கொடுக்குன்னே சொல்லலாம் இந்த ராகு மூலியமாக. அதுவும் ராகு திசை நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அதனோட பலன் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களோட நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஏதாவது நம்மளுக்கு சுபமான தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த அனைத்து நல்ல பலன்களையும் உங்களால் பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல பலனையே தரும் சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.